வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் பனிரெண்டாம் தேதி இருபத்தி ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் விசாகம். இன்றைய திதி துவாதசி திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அஸ்வினி. மேஷராசி. மேஷராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விஷயங்கள்லையும் கவனத்தோட இருக்கணுங்க. எடுத்த காரியங்கள்ல சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கும், பிரச்சனைகள் வந்து விலகும். சிலருக்கு நோய் தொல்லை கூட அதிகமா இருக்குங்க. தேவையில்லாத எதிரிகளை சம்பாதிக்கக்கூடிய நிலை இருக்கும். கடன் கொடுத்தவங்க திருப்பி கொடுக்க சொல்லி தொல்லை கொடுக்கலாம். மன அமைதி குறைவாதாங்க இருக்கும். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லது. பெண்களுக்கு அவசர அவசரமா எதையுமே செய்யாம பொறுமையை கடைப்பிடிங்க. அடுத்தவங்க கிட்ட குறைகள் கண்டுபிடிக்காம பெருந்தன்மையா விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு வண்டி வாகனங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். வம்பு பேச்சு பிரச்சனைகளை கொடுக்கலாம், கவனமா இருங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ரொம்ப பொறுமை அவசியங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கோபப்படாம அமைதியா இருங்க. புதிய முயற்சிகளை தவிர்த்திடுங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க லக்ஷ்மி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த செயல்களை செஞ்சாலும் இன்னைக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. இருந்தாலும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையோட காத்திருந்து தாங்க சாதிக்க முடியும். மனசுல ஒரு விதமான வெறுமை நிலை இருக்கும். பணத்தட்டுப்பாடு எதுவுமே இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு ஒரு காரியத்தை ஆரம்பிச்சீங்கன்னா அதை முடிக்க முடியாம திணறக்கூடிய சூழ்நிலைகள் சிலருக்கு இருக்குங்க. ரொம்ப இழுபறியோட இருக்கும், தடுமாற்றங்கள் இருக்கும், மனசுல ஒரு குழப்பமான நிலை இருக்கும். வேலைகள்ல கவனத்தோட இருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. குரு சந்திர யோகம் இருக்குதுங்க. காரியங்கள்ல ஏற்பட்ட தடைகள் விலகி உங்களுக்கு சாதகமா முடியும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகளும் எந்த ஒரு இழுபறியும் இல்லாம நல்லபடியா முடியுங்க. அரசாங்க அதிகாரிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்கிருவீங்க. குடும்பத்துல சமாதானமான நிலை இருக்கும். பெண்களுக்கு குடும்பத்தார்கிட்ட பொறுமையா நடந்துகிட்டு நல்ல பேரு வாங்குவீங்க. குடும்பத்தாரோட அன்பை சம்பாதிக்கக்கூடிய நிலை இருக்கு. மாணவர்களுக்கு உங்களோட உள் மனது என்ன சொல்லுதோ அதன்படி இன்னைக்கு நடங்க. அடுத்தவங்க பேச்சை கேட்டு குழப்பிக்காதீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு டென்ஷன் கொஞ்சம் அதிகமா தாங்க இருக்கும். வேலையில அழுத்தம் அதிகமா இருக்கும். அன்றாட வேலைகள்ல கவனத்தோட இருங்க. தினசரி தேவைகள் பூர்த்தியாகும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். ஆரோக்கியத்துல இருந்த குறைகள் எல்லாம் நீங்கி மனசு சந்தோஷத்தோட இருக்குங்க. குடும்ப ஒற்றுமையும் நல்லா இருக்கும். வேலையில உயர் அதிகாரிகளால பாராட்டப்படுவீங்க. உற்சாகமா செயல்படுவீங்க. பண பிரச்சனை இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். செய்யற வேலைகள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. வீண் வம்பு வழக்குகள்ல ஈடுபடாம உங்க வேலையில மாத்திரம் கவனத்தை செலுத்துங்க. எந்த விஷயத்திலையும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. முணுக்கு முணுக்குன்னு கோபப்படாம கோபத்தை குறைச்சு பொறுமையோட செயல்பட்டீங்கன்னா பிரச்சனை எதுவும் பெருசா இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாவது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. ராசி அதிபதியோட சந்திரன் இணைந்து இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல ஏற்பட்ட குறைகள் விலகுங்க. மனசுல கற்பனா சக்தி அதிகமாக இருக்கும். பேச்சு திறமையால காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. வேலை தேடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு அடுத்தடுத்து வேலை வர்றதை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவு உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். வேலை பளு அதிகமாகவே இருக்குங்க. பெண்களுக்கு கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். பேங்க் லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு நல்லபடியா முடியும். அரசாங்க சலுகைகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றமான நிலை இருக்குங்க. கல்விக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். எல்லா விஷயங்கள்லயும் ஒரு ஆர்வத்தோட செயல்படுவீங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட பேச்சுக்கள் அடுத்தவங்களுக்கு மன வருத்தத்தை கொடுக்கலாம். கவனமா பேசுறது நல்லதுங்க. வீணான சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாதீங்க. பிரயாணங்களை தேவையில்லாததை தவிர்த்துடுங்க. பிரயாணங்கள்லயும் கவனத்தோட இருங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். லாபங்கள் அதிகமாக இருக்குங்க. குடும்ப பிரச்சனைகள் தீரும். பண தேவைகள் பூர்த்தியாகும். கணக்கு வழக்குகளை பைசல் பண்ணுவீங்க. வேலையில சிலருக்கு நல்ல வருமானம் கிடைக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குவீங்க. அத்தியாவசிய செலவுகள் கட்டுக்குள்ள இருக்குங்க. பொறுமையோட பொறுப்போட நடந்துக்கிருவீங்க. பண வரவு நல்லாவே இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் நான்கு ஒன்பது.
கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. போன ஜென்மத்துல நீங்க என்ன எல் என்னவெல்லாம் புண்ணிய பலன்களை செஞ்சீங்களோ அதற்குரிய நல்ல விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. குரு பார்வையில இருக்கிற ராசி அதிபதி உங்களுக்கு எல்லா வகையிலையுமே முன்னேற்றத்தை கொடுப்பாரு. மனசுல சந்தோஷமான நிலை இருக்கும். குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். பிள்ளைகள் கிட்ட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் விலகும். பெண்களுக்கு பிள்ளைகளால இன்னைக்கு நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு நீங்க உறுதுணையா இருப்பீங்க. மனசுல ஒரு தைரியமான நிலை இருக்குங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். கற்ற கல்வியால பயனடைவீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சேவை மனப்பான்மை அதிகமா இருக்குங்க. பொது நிகழ்ச்சிகள்ல கௌரவிக்கப்படுவீங்க. சிலர் தலைமை பொறுப்புகள் ஏற்கக்கூடிய நிலை வரும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு அதிகமாகவே இருக்குங்க. சிரமங்களை சமாளிக்கக்கூடிய திறமை இருக்கும். மன பக்குவத்தோட நடந்துக்கிருவீங்க. நண்பர்களோட உதவியும் இன்னைக்கு பெரிய அளவுல இருக்கும். குடும்ப ஒற்றுமை இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க சத்யநாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் இன்னைக்கு சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்குங்க. சமயோசித புத்தியால அடுத்தவங்களால பாராட்டப்படுவீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் சிறப்பா இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் நான்காவது இடமான சுகஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. நான்காம் அதிபதி நீச்சம் பெற்ற நிலையில விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுடைய செலவுகள் அதிகமாக தாங்க இருக்கும். சிலர் இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிகமாக செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. வண்டி வாகனங்கள் பழுதுபட்டு அதையும் செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை சிலருக்கு வரலாம். தாயாரோட ஆரோக்கியத்திலையும் அக்கறையா இருங்க. பெண்களுக்கு நீங்க எப்படி நல்லவங்களா நடந்துகிட்டாலும் யாரையும் நீங்க திருப்திப்படுத்த முடியாதுங்க. குறை சொல்றவங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. உங்களுடைய வேலைகள்ல கவனம் செலுத்துங்க. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றமான நிலை இருக்கும். பிரயாணங்கள்ல மாத்திரம் இன்னைக்கு கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். பிடிவாதத்தை விட்டுருங்க. மக நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல உள்ளவங்க கிட்ட தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாதீங்க. வாக்குவாதங்கள் செய்யாதீங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. மனசுல ஒரு விதமான படபடப்பு இருக்கும். பய உணர்வு அதிகமாக இருக்கும். தேவையில்லாத கவலைகள் இருக்கும். தியானத்துல ஈடுபடுறது நல்லது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். எதையுமே நேரடியா அணுகக்கூடிய குணம் உங்ககிட்ட இருக்குங்க.
எதுக்குமே சுத்தி வளைக்க மாட்டீங்க. மனசுல பட்டதை வெளிப்படையா பேசுவீங்க. வேலை இடத்துல கூட உங்களுடைய கண்ணியம் பாராட்டப்படுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஏதாவது ஒரு கற்பனை உலகத்திலேயே இருப்பீங்க. மனசுல ஒரு ஒரு விதமான தவிப்பு நிலை இருக்குங்க. தேவையில்லாத குழப்பங்கள் மனச வாட்டும். தொழில் ரகசியங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராம இருக்கிறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஊதா. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல rasi அதிபதியோட இணைந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. உங்க மனசுல இருந்த தைரிய குறைவு இன்னைக்கு விலகிருங்க. எதையுமே துணிச்சலா செய்யக்கூடிய நிலை இருக்கும். தடுமாற்றங்கள் நீங்கி சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. காரிய தடைகள் நீங்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவு பணம் கையிருப்பு இருக்கும். பெண்களுக்கு உங்களை மதிச்சு நடக்கிறவங்கள நீங்க மதிக்க தயங்க மாட்டீங்க. குடும்ப சந்தோஷம்தான் பெருசுன்னு நினைப்பீங்க. பேச்சு திறமையும் நல்லா இருக்குங்க. மாணவர்களுக்கு பண விவகாரங்கள்ல ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். புதிய நம்பிக்கை பிறக்கும். உங்களுடைய தாழ்வு மனப்பான்மை விலகும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எதையுமே யோசிச்சு பேசுறது, யோசிச்சு செய்யறது நல்லதுங்க. மனசுல குழப்பம் அதிகமாக இருக்கும். தேவையில்லாம அடுத்தவங்க கிட்ட விவாதம் பண்ணாதீங்க. அவங்க என்ன சொல்றாங்கிறத கேட்டு புரிஞ்சு நடந்துக்குங்க. எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. ஷேர் மார்க்கெட்டு, கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். முன்னேற்றம் பல வழிகள்ல இருக்கும். நடக்கிறது எல்லாமே நல்ல விஷயங்களா நடக்கும். உடல் நலத்திலையும் எந்த குறையும் இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற ஒரு ஒரு விஷயத்திலையும் இன்னைக்கு கவனத்தோட இருக்கணுங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. தொழில் செய்யறவங்க பொறுப்புகளை யாருக்கிட்டையும் ஒப்படைக்காதீங்க. ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. துலாம் rasi. துலாம் ராசிக்கு சந்திரன் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல இருந்து தன காரகனான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் இன்னைக்கு புதிய புதிய ஆர்டர்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தொழில் நல்ல முன்னேற்றமான பாதையில செல்லும். தொழிலாளர்களோட ஒத்துழைப்பும் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்குங்க. குடும்ப உறவினர்களோட ஆதரவு சிறப்பா இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. செல்வந்தர்களோட உதவிகள் இன்னைக்கு இருக்கும். பெண்களுக்கு உங்களோட உடல் நலமும் மன நலமும் நல்லா இருக்குங்க. பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய அளவு பொருளாதார வசதிகள் இருக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு பாராட்டுக்கள் கிடைக்கும். மாணவர்களுக்கு நல்ல உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. விரும்பியது கிடைக்குங்க. கல்வியிலையும் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வாழ்க்கை துணையோட தேவையில்லாத பிரச்சனைகள்ல ஈடுபடாம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. வாக்குவாதங்களை தவிருங்க. சில விஷயங்கள் சங்கடத்தை கொடுத்தாலும் சில விஷயங்கள் சிறப்பா நடந்து மன நிறைவை கொடுக்கும். வேலைகள்ல மாத்திரம் கவனத்தோட இருக்கணும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய தேவைகள் எதுவா இருந்தாலும் அது இன்னைக்கு பூர்த்தி ஆயிருங்க. விரும்பிய நேரத்துல விரும்பிய பொருட்களை வாங்கக்கூடிய அளவு பணம் கையிருப்பு இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. குடுக்கல் வாங்கல்லாம் நல்லா இருக்கும். தொட்டது தொடங்கும். உடல்நிலையிலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா இருக்கும். எடுத்த முயற்சிகள் எல்லாம் எந்த ஒரு தடையும் தாமதமும் இல்லாம சிறப்பா முடியும். காரியத்துல கண்ணா இருப்பீங்க. சிலர் கோவில் குளங்களுக்கு போய் தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆடம்பர பொருட்களும் சேரும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. உங்களுடைய தடுமாற்றங்கள் எல்லாம் நீங்கி சகஜ நிலைக்கு வருவீங்க. குடும்பத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் தீருங்க. மனசுல தெய்வ நம்பிக்கை அதிகமாக இருக்கும். ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு வரும். கற்பனா சக்தி அதிகமாக இருக்குங்க. கதைகள் கட்டுரைகள் எழுதுறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாள்னே சொல்லலாம். பொருளாதார பிரச்சனைகள் எல்லாம் தீரும். பெண்களுக்கு கணக்கு வழக்குகள்ல இருந்த குளறுபடிகள் நீங்குங்க. குடும்பத்துல நல்ல ஒரு நிலை இருக்கும். பிள்ளைகள் எல்லா விஷயங்கள்லயும் ஆதரவா இருப்பாங்க. மாணவர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றி அடையுங்க. உங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. புதிய புதிய விஷயங்களை கத்துக்கிறதுல ஆர்வமா இருப்பீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கருணை மனது அதிகமா இருக்குங்க. உதவின்னு கேட்டவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம உதவிகளை செய்வீங்க. தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். தெய்வ நம்பிக்கையும் இருக்கும். உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அரசாங்க அதிகாரிகளால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேர்வீங்க. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமையான நிலை இருக்கும். மனசும் அமைதியா இருக்கும். காசு பணத்துக்கு குறை இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல இருந்த குழப்பமான நிலை மாறுங்க. வேலை இடத்துலயும் மன அழுத்தம் எதுவும் இல்லாம சுமூகமான சூழ்நிலையில இருப்பீங்க. பொருளாதாரம் ஏற்ற இறக்கத்தோட இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கமெல்லாம் நல்லாவே இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும்.
இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானத்துல இருந்தாலும் rasi அதிபதியான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. செலவுகள் அதிகமாக இருந்தாலும் எல்லாமே இன்னைக்கு சுப செலவுகளா தாங்க இருக்கும். தேவையில்லாத தெண்ட செலவு எதுவும் இருக்காது. பிள்ளைகளோட முன்னேற்றத்துக்காக செலவு செய்வீங்க. பிள்ளைகள் பற்றிய கவலைகள் தீரும். குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்குங்க. திருமண வயதுல இருக்கிற பிள்ளைகளுக்கு திருமணம் பற்றிய நல்ல செய்திகள் கூடி வரும். பெண்களுக்கு குடும்பஸ்தானத்துல சுக்கிரன் இருந்து குருவால பார்க்கப்படுறதுனால குடும்பத்துல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவு நிலையும் இன்னைக்கு நல்லா இருக்கும். மாணவர்களுக்கு அடுத்தவர்களால மதிக்கப்படுவீங்க. சிலர் காதல் வயப்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மூல நட்சத்திரக்காரங்க பள்ளி கொண்ட பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதுலையுமே ஒரு பதட்டமான நிலை இருக்குங்க. பொறுமையா இருங்க. தேவையில்லாத குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. கூட இருப்பவங்களோட செயல்கள் கோபத்தை தூண்டலாம். கண்டும் காணாம இருக்கிறது நல்லதுங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க கண்ணாத்தாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்ல பலன்கள் தாங்க பெரும்பாலும் நடக்கும். மனசு ஓரளவு சமாதானமா இருக்கும். பிரச்சனைகள் இல்லாம சாதகமான விஷயங்கள் தான் இன்னைக்கு இருக்கும். அன்றாட தேவைகளுக்கு குறை இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எல்லா விஷயத்திலையும் கருத்து சொல்றதை விட்டுருங்க. சின்ன விஷயத்தையும் பெருசுபடுத்தாதீங்க. கணக்கு வழக்குகளை சரிபார்த்து வச்சுக்குங்க. தேவையில்லாத குழப்பங்களுக்கு இன்னைக்கு இடம் கொடுக்காதீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை பிரவுன். அதிர்ஷ்ட எண் மூன்று ஆறு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானத்துல இருந்து ராசியவும் சந்திரனையும் குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. அலுவலகத்துல வேலை செய்யறவங்களோட முக்கியத்துவம் இன்னைக்கு என்னங்கிறத காட்டுவீங்க. தொழில்ல இருக்கிறவங்களுக்கு முதலாளிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்குங்க. ஃபேன்சி ஸ்டோரு, ஜவுளி வியாபாரம் எல்லாம் ஜோரா நடக்கும். வருமானம் சிறப்பா இருக்கும். ராசியை செவ்வாய் பார்க்கறதுனால உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறையோட இருக்கணுங்க. ரத்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருங்க. பெண்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கிற அளவு உங்களோட மத்தவங்க ஒத்துழைக்க மாட்டாங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு எரிச்சலை கொடுக்கலாம். பண விஷயத்துல பற்றாக்குறை இருக்காது. மாணவர்களுக்கு விளையாட்டு போட்டிகள்ல வெற்றி பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. கட்டுப்பாட்டோட நடந்துக்கிருவீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத பிரச்சனைகள் வரலாங்க. எடுத்த காரியங்கள்ல கொஞ்சம் தடைகளும் இழுபறியான நிலையும் இருக்கும். அதிக முயற்சிக்கு பின் தான் உங்களால அதை சாதிக்க முடியும். விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது கவனத்தோட இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடக்க தொடங்குறது சிறப்பா முடியும். முயற்சிகள் முழுமையா வெற்றியை கொடுக்குங்க. மத்தவங்களுக்கு முடியாதது உங்களுக்கு ஈஸியா முடிஞ்சிரும். ஆரோக்கியத்திலையும் குறை எதுவும் இருக்காது. குதூகலமான மனநிலை இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொறுப்புகள் இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. வேலை சுமை இருக்கும். உடல் சோர்வா இருக்கும். தனிமையை விரும்புவீங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் இரண்டு எட்டு. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. வேலையில இருந்த மந்த நிலை மாறுங்க. வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கடமையே கண்ணா இருப்பீங்க. ஓய்வில்லாம வேலை பார்ப்பீங்க. குடும்பத்தினருக்காக நல்ல காரியங்களுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. நகை நட்டுக்கள் வாங்குவீங்க. பெண்களுக்கு இன்னைக்கு பிரயாணங்களால நன்மைகள் நடக்குங்க. வெளியூர் வெளிநாடு போக முயற்சித்தவர்களுக்கு அதற்குரிய முன்னேற்றமான செய்திகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு ஆசிரியர்களோட பாராட்டு கிடைக்கும். பொது சேவையில அதிகமான ஈடுபாட்டோட இருப்பீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது. அவிட்ட நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது எச்சரிக்கையா இருங்க. உயரமான இடங்கள்ல வேலை செய்ய நேரிட்டால் கவனமா இருக்கிறது அவசியம். கரண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லயும் எச்சரிக்கையா இருக்கணும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண விஷயங்கள் இன்னைக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. பண வரவு தாராளமா இருக்கும். தொட்டது துலங்கக்கூடிய நாளா இருக்குது. உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். மனசுல உற்சாகமான நிலை இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால நல்ல விஷயங்கள் நிறையவே நடக்கும். உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். சிலர் கோயில் குளங்களுக்கு போய் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்குங்க. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல இருந்து rasi அதிபதியான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. உங்களுடைய முன்னேற்றத்துக்கு எந்த ஒரு தடையும் இன்னைக்கு இருக்காதுங்க. எடுத்த முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உணவு சம்பந்தப்பட்ட தொழில் நடத்துறவங்களுக்கு இன்னைக்கு வியாபாரம் சிறப்பா நடந்து நல்ல வருமானத்தை கொடுக்கும். தந்தை வழி உறவினரால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு தந்தையார் மூலமா பொருள் உதவி, பண உதவி கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. குடும்ப வறுமைகள் நீங்கும். நிம்மதியான நிலை இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். செல்வந்தர்களோட உதவிகள் இன்னைக்கு கட்டாயமா கிடைக்குங்க. பண தேவைகள் பூர்த்தியாகும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல நல்ல எண்ணங்கள் இருக்கும். உங்க பழக்க வழக்கமும் அடுத்தவங்களால பாராட்டப்படுங்க. பூஜை புனஸ்காரங்கள்ல அதிக ஈடுபாட்டோட இருப்பீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். பொருளாதாரத்துல பற்றாக்குறை இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க காமதேனுவ வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். ரொம்ப நாளா பார்க்கணும்னு நினைச்ச ஒரு நண்பரை இன்னைக்கு பார்க்கக்கூடிய சூழல்கள் சிலருக்கு இருக்கும். மனசுல சந்தோஷமான நிலை இருக்கும். பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காது. விரும்பிய நேரத்துல விரும்பிய பொருட்களை வாங்கக்கூடிய அளவு பணம் கையிருப்பு இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். ஆடை ஆபரண சேர்க்கை சிலருக்கு இருக்குங்க. பிள்ளைகளால பெருமைகள் உண்டாகும். சிலர் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. வெளியிடங்கள்ல உங்க கௌரவம் உயரும். உங்க பேச்சுக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.